أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய அருள் மழை பொழியக்கூடிய புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நாம் எல்லாம் இங்கு ஒன்றாக குழுமி இருக்கின்றோம். இறைவனை நம்ப வேண்டிய விதத்திலே நம்பாத காரணத்தினால் பல்வேறு விதமான விளைவுகளை இன்றைக்கு மனித குலம் சந்தித்து வரக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக மனிதர்கள் எதற்காக இறைவனை நம்புகின்றார்கள், என்ன நோக்கத்திற்காக கடவுளை நோக்கி வருகின்றார்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மனிதனுடைய அடிப்படை வாழ்க்கைக்கான தேவைகள் என்று என்னவெல்லாம் இருக்கின்றதோ அந்த தேவைகளை தானே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால் அவன் தன்னுடைய தேவைகளை தானே பார்த்து கொள்கின்றான். இப்போ ஒருத்தனுக்கு அவசியம், வாழ்க்கைக்கான அவசியம் என்பது சாப்பாடு, தண்ணி, வீட்டு வாடகை, பொண்டாட்டி பிள்ளைங்க, இதற்குண்டான சோர்ஸ் அவனுக்கு இருக்கின்றது என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை வந்து அப்படியே ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான இடைஞ்சலும் இருக்காது. நல்ல பிள்ளை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வியாபாரம், நல்ல ஆரோக்கியம், எல்லாமே க்ளீனாக இருக்குல்ல, எல்லாமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப சரியாக வாய்க்கும் என்று சொன்னால் அவன் கடவுளை நோக்கி வர வேண்டிய அவசியமே அவனுக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. ஆனால் எப்போ அவன் கடவுளை நோக்கி வரான் என்று பார்த்தால், இந்த ஒரு இயல்பான வாழ்க்கையில் ஒரு தடங்கள் எப்போது ஏற்படுதோ அப்போ தான் அவன் இறைவனை நோக்கி பெரும்பாலும் வரக்கூடியவனாக இருக்கின்றான். இது பொதுவான மனிதர்களை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஒரு மனிதனுக்கு திருமணமாவது ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, குழந்தையே இல்லை. குழந்தையே இல்லை என்று சொல்லும்போது அதனால் அவன் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறான். அவனால் ஆன முயற்சிகள் எல்லாவற்றையும் செய்து பார்த்த பின்னால் அப்பவும் குழந்தை பிறக்கலைனாக்கா மருத்துவர்கள்ட்ட போகிறான், மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றான், பாதாம் முந்திரி சாப்பிட்றான், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பல ஆலோசனைகளை கேட்குறான். அலோபதி, சித்தா, யுனானி, அக்குபஞ்சர் என்று என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குதோ எல்லாத்துலேயும் போய் முயற்சி பண்ணி பார்க்குறான். எல்லா முயற்சிகளும் கைவிட்ட நிலையில் வேற வழியே இல்லை என்கின்ற ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நேரத்தில் 10 முயற்சிகளுக்கு பின்னால் 11வது இடத்துல இறைவன் ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னாங்களே, அதையும் ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் என்று முடிவு பண்ணி இறைவனை நோக்கி வருகின்றார். ஒரு கால் போய் தான் பார்ப்போமே, கேட்டு தான் பார்ப்போமே, ஒரு கால் கிடைச்சிருச்சுன்னா எல்லா முயற்சியும் பண்ணிட்டோம், வருஷங்கள் இப்படியே 1 2 5 6 வருஷம் ஆயிடுச்சு, புள்ள இல்லை. அப்போ நாம் வந்து ஒரு தர்காவில் போய் மந்திரிச்சு கட்டினா என்ன, நாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன, அந்த சர்ச்சுக்கு போயிட்டு வந்தா என்ன என்று மனிதர்கள் அவர்கள் அவர்கள் சார்ந்த மதம் சார்ந்த நம்பிக்கையில் எதில் இருக்கிறாங்களோ அதை நோக்கி அவன் வந்து ஓட ஆரம்பிக்கிறான். இது புள்ள இல்லைன்னு மட்டும் இல்லை, ஒரு வியாபாரத்தில் ஒரு சுணக்கம் ஏற்படுது, வியாபாரம் அடிக்கு மேலே அடி வாங்குது, நலிவடைஞ்சிக்கிட்டே போகுது, நஷ்டமாகிட்டே இருக்குது, அதை விட்டு மீளவே முடியவில்லை என்று சொன்னால் அதற்கும் இதே மாதிரி பல கட்ட முயற்சிகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு கட்டத்தில் இந்த கடனால் இந்த ஊரிலே வாழ முடியாது என்ற ஒரு நிலை ஏற்பட்ட பின்னால் இறுதி மீளுமிடமாக எதை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், சரி நம்ம கடவுள்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம்னு சொல்லி இதே மாதிரி கடன்காரன் வருகின்றார்கள், புள்ள இல்லாதவங்க வர்றாங்க, நோயாளி வர்றாங்க, புள்ள சரியில்லை தருதலையா இருக்கான் அவன் எப்படியாவது திருந்தணுன்றதுக்காக வராங்க, மனைவி சரியில்லைன்னு வராங்க, கணவன் சரியில்லைன்னு வராங்க. எங்கெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில தடங்கள் ஏற்படுகின்றதோ அந்த தடங்களை அவனால் தீர்த்து கொள்ளவே முடியாது என்ற நிலைமை ஏற்பட்ட பின்னால் பிறருடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் செய்து அதுவும் ஃபெயிலியர் ஆன பின்னால் இறைவன் ஒருத்தன் இருக்கிறானா அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம் என்கின்ற அடிப்படையிலே தான் பொதுவாக மனித குலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் எடுத்துக்கொண்டால் கடவுளை நோக்கி வருகின்றார்கள். இப்படி வரக்கூடிய நேரத்தில் அவங்க பல முயற்சி எடுக்கிறாங்க. மத ரீதியாக ஆலயங்களுக்கு போகிறாங்க. இன்னும் அதில் செட் ஆகலைன்னு சொன்னால் கருங்காலி மாலையை வாங்கி போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கடன் தீருன்னு சொன்னால் அந்த கருங்காலி மாலையை வாங்கி போட்டுக்குவான். கருப்பு கயிறு கட்டுங்க, அப்போ தான் உங்கள் இந்த கயிறை நீங்கள் கட்டிட்டீங்கன்னாக்கா உங்கள் மனைவி உங்களுக்கு நல்லா அடங்கி நடப்பாங்கன்னு சொன்னால் அந்த கயிறை வாங்கி கட்டிப்பான். எதை திண்டா பித்தம் தெளிகின்ற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவன் எதையாவது செய்து என்னுடைய பிரச்சனை தீர்ந்து விடாதா என்று பல வழிபாட்டு முறைகளுக்கும் போய் கடைசியில் என்ன செய்கிறான், தாயத்து தகடி பில்லி சூனியம் இப்படி அவரவர்களுடைய மத நம்பிக்கைகளுக்கு ஏற்ற எல்லா வழிமுறைகளையும் செய்து பார்க்கின்றார். இதுதான் இறை வணக்கம் என்ற பேரிலே, கடவுள் நம்பிக்கை என்ற பேரிலே பெரும்பாலான மனிதர்கள் இறைவனை நம்புவதற்கு இந்த ஒரு அடிப்படையில் உள்ளே நுழையக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இதில் பெரும்பாலான முஸ்லீம்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்களும் இதே அடிப்படையிலே தான் இறைவனை நம்பக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ இதில் ஒரு நியாயமான ஒரு கேள்வி ஒன்று வரும். ஆமாம் பாய், அப்படி தான் நம்புகிறோம், இப்போ என்ன அதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்தோம், அப்போ எங்களால் எதுவும் முடியல, இறைவன் தான் கருணையாளன் என்று சொன்னார்கள்.
இறைவன் கேட்டா கொடுப்பேன்னு சொன்னாங்க, என்னை விட இறைவன் சக்தி வாய்ந்தவன் தானே, என் தேவைக்கு என் கஷ்டத்துக்கு நான் கடவுள்கிட்ட போய் தானே கேட்க முடியும், அப்ப நான் இறைவன்கிட்ட போய் கேட்காம வேறு யார்கிட்ட கேட்பேன்? கடவுள்கிட்ட போய் கேட்கறது ஒரு குத்தமா? உதவி செய்வதற்கு தானே அவன் இறைவனாக இருக்கிறான் என்றெல்லாம் என்ன செய்கிறாங்கனாக்கா ஒரு காரணத்தை சொல்கின்றார்கள். இந்த காரணமும் நியாயமானதாக இருக்குது. ஆமாம், உண்மையிலே இறைவன் என்பவன் உதவி செய்யக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். அவன் உதவி செய்யலைனாக்கா மனிதன் என்ன செய்ய முடியாது, அவனுடைய சிரமங்களிலிருந்து கஷ்டங்களிலிருந்து அவனால் மீள முடியாது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே நம்ம என்ன கேட்குறோம்? உதவி செய்வதற்காக மட்டும்தான் இறைவன் அப்படிங்கிறத நம்புறது சரியான்னு கேட்குறோம். இறைவன் என்று சொல்லக்கூடியவனுக்கு பல்வேறு விதமான தன்மைகள் இருக்குது, பல குணாதிசயங்கள் இருக்கின்றது. எல்லா தன்மைகளையும் விட்டுவிட்டு என் வாழ்க்கைக்கு சில தேவைகள் வரும், சில கஷ்டங்கள் வரும், அந்த கஷ்டங்களுக்கு அந்த தேவைகளுக்காக நான் இறைவனை சென்று நான் கேட்பேன், நான் கேட்டால் கொடுக்கணும் என்று இந்த நம்பிக்கைக்காக இறைவனை நோக்கி ஒருவன் வருவது சரியா? இதை நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இதை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகின்றது, அல்லாஹ் இதை பற்றி என்ன சொல்லுகின்றான் என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னாடி, இப்படி இறைவனை நம்புகின்ற காரணத்தினால், இதை நோக்கி வருகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பாருங்களேன். ஒருவேளை அந்த மனிதனுக்கு கேட்டது கிடைச்சிருச்சுன்னு சொன்னான், புள்ள வேணும்னு சொல்லி என்ன செய்யறான், பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு அவன் கடவுள்கிட்டையும் வந்து கேட்கிறான். அவன் கேட்ட மாதிரி ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா என்ன செய்வான்? 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு கடவுளே நீ தான் எனக்கு என்ன செய்யணும், பிள்ளையை கொடுக்கணும் என்று மனுஷன் வந்து கேட்கிறானே, உண்மையான அந்த இறைவன் அல்லாஹ் அவனுக்கு அந்த பிள்ளையை கொடுத்து விட்டான் என்று சொன்னால் அவன் என்ன செய்கிறான்? அலட்சியமாக சென்று விடுகின்றான். ஏன்? வந்த வேலை முடிஞ்சுல. இப்ப நாம ஒரு முடி வெட்டுற கடைக்கு போறோம், ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துருக்கிறோம், முடி வெட்டி விட்டுறாங்க. இப்போ நம்ம அந்த கடையில் உட்கார்ந்துருப்போமா? ஒரு மருந்து கடைக்கு போகிறோம், உடம்பு சரியில்லை, ஜுரம் சளின்னு போகிறோம், மருந்து வாங்குகிறோம், மருந்து கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம அங்கே உட்காந்துருப்போமா? மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்ல. எந்த நோக்கத்துக்காக போகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டால் நாம் அந்த இடத்தை விட்டு எப்படி காலி பண்ணிட்டு வந்துடுறோமோ அந்த மாதிரி இவன் எந்த நோக்கத்திற்காக வந்தான்? எனக்கு பிள்ளை இல்லை, நான் பல முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்தேன், உங்ககிட்ட கேட்டால் கிடைக்குன்னாங்க, நான் வந்தேன் என்று வருகின்றான், கேட்கிறான், இறைவன் கொடுக்குறான். கொடுத்த பின்னாடி அவன் என்ன ஆகுறான்? அலட்சியமாக சென்று விடுகின்றான். ஓகே, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்கிறேன் என்று நன்றி கெட்டவனாக அவன் சென்று விடக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்றான்?
பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இறைவன்கிட்ட வந்து கேட்கிறான்ல, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவன் மீது கருணைப்பட்டு அவன் எப்படி கேட்கிறான்? கேட்கும்போது, இறைவா உன்னை விட்டா எனக்கு நாதி இல்லை, நான் எவ்வளவோ முயற்சிகளை பண்ணி பார்த்துட்டேன், என்னுடைய முயற்சிகள் எல்லாம் பலனற்று போயிருச்சு, நீ என்னை கைவிட்டு விட்டேன்னு சொன்னா என்ன உதவுறதுக்கு எனக்கு இந்த உலகத்தில் எந்த நாதியும் இல்லை என்றெல்லாம் அழுதவன் புரண்டவன் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகின்றான். இந்த கடனை விட்டு என்னை காப்பாத்திரியா அல்லாஹ் கெஞ்சிறான். கடன்காரன் என்னை துரத்துறான், வட்டிக்கு மேலே வட்டி நான் வாங்கிட்டேன், இனிமேல் அந்த வட்டியை நான் விட்டுறேன், இந்த கடன் தொல்லையிலிருந்து நீ என்னை பாதுகாக்க மாட்டியா என்று கண்ணீர் விட்டு அழுகிறான். இப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த அடியான் மீது அவன் கேட்கிறானே, கெஞ்சிறானே, கதறானேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவன் கஷ்டத்தை நீக்குகின்றான். நீக்கின பின்னாடி இவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவன் இணைகளை ஏற்படுத்தி விடுகின்றான். என்ன இணைகளை ஏற்படுத்துறான்? ஏன் இணைகளை ஏற்படுத்துறான் என்று பார்த்தால், பல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறான்ல, அவன் 10ஓடு 11 அல்லாவிடத்திலையும் வந்து கேட்கிற காரணத்தினால் அந்த உதவி எங்கேருந்து வந்துச்சுன்னு அவனுக்கு தெரியாது. அல்லாட்ட தான் வந்து கேட்டான். கேட்ட அடுத்த நிலை வந்துருமா? கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் பணத்தோட சூட்கேஸ் வந்து விழுந்துருமா? அப்படி நடக்காதுல்ல. நாளைக்கோ நாளை மறுநாளோ ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ 6 மாதம் கழிச்சோ ஏதோ ஒரு காலகட்டம் ஒரு சூழலில் அந்த உதவி என்ன செய்யும்? அவனுக்கு வரும். அது பல மனிதர்கள் மூலமாக வரும், குறிப்பிட்ட சில காரியங்கள் மூலமாக வரும். இறைவனே உதவ வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து செய்தாலும் கூட அல்லாவே நேரடியாக வந்து என்ன செய்ய மாட்டான், மனிதனுக்கு அவன் வந்து உதவ மாட்டான். அவன் மனிதர்களுடைய ரூபத்தில் தானே உதவி இருப்பான். இவன் பல முயற்சிகளையும் செய்த காரணத்தினால் அவன் என்ன செய்வான்? யாராவது ஒருத்தன் வந்து உதவி இருப்பான்ல, அந்த 5 லட்சம் கொடுத்து 3 லட்சம் கொடுத்து அவனை அல்லாவுக்கு இணையாக ஆக்கிடுவான். பாய், நான் மட்டும் நீங்கள் மட்டும் வந்து இந்த உதவி எனக்கு செய்யலைன்னு சொன்னால் என் வாழ்க்கையுமே நாசமாக இருக்கும், கடவுள் மாதிரி நீங்கள் வந்து என்னை காப்பாத்துனீங்க. யார்கிட்ட போய் சரணாகதி அடைகிறான்? மனுஷனுடைய காலில் போய் விழக்கூடிய காட்சியை பார்க்கும். அந்த நேரத்தில் நீங்கள் மட்டும் கடவுள் மாதிரி என் பிள்ளையை காப்பாற்றலைன்னு சொன்னால் டாக்டருடைய காலில் போய் விழுவான். அந்த பிள்ளையுடைய நோயை குணமாக்குவதற்காக பள்ளிவாசலில் வந்து கதறியவன் 4 நாள் கழிச்சு அந்த மருத்துவர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிள்ளை பொழைச்சிக்கிட்டான்னு சொன்னால் கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் மட்டும் வரலன்னா, நோட் this point, அந்த வார்த்தையை கவனிங்க, நீங்கள் மட்டும் வந்து இந்த அறுவை சிகிச்சை செய்யலைன்னு சொன்னால் என் புள்ள என்ன செஞ்சிருப்பான்? மரணிச்சிருப்பான், நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க. பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு உதவிக்காக மட்டுமே இறைவனை நோக்கி வருகின்ற காரணத்தினால் உதவி கிடைத்தால் என்ன செய்யறான்? உன்னை அலட்சியமா போயிடுறான், அல்லது இறைவனுக்கு இணை வைத்து விடுகின்றான். மூணாவதா என்ன செய்யறான்?
அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த பின்னால், அவனுடைய வேதனையை அவனுடைய கஷ்டங்களை இறைவன் நீக்கிய பின்னால், இதெல்லாம் என்னுடைய அறிவின் காரணத்தினால் கிடைத்தது என்று சொல்றானா. அப்படி பேசக்கூடிய மனிதர்களை பார்க்குறோமா இல்லையா? ஏற்கனவே பார்த்ததே கண்டினியூ பண்ணுங்களேன். ஒருத்தன் பெரிய கஷ்டத்தில் இருந்தான்னு சொன்னோமே, அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், ஒரு 4 மாதம் 5 மாதம் கொடுத்து ஒரு வழியை காட்டுறான். அப்போ நீ ஒரு ஜூஸ் கடையை போட்டு பொழைச்சிக்க, இந்த ஜூஸ் கடையை போடுறதன் மூலமாக உனக்கு நல்ல வருவாய் வரும், இதன் மூலமாக நீ சம்பாதிப்ப, இதன் மூலமாக உன்னுடைய கடனை அடைக்கப்படும் என்று இவன் கெஞ்சியதற்காக கதறியதற்காக அல்லாஹ் ஒரு வழியை அவனுக்கு காட்டியிருக்கிறான். ஆனால் அவன் என்ன பேசுறான் தெரியுமா? அவன் ஒரு கட்டத்தில் கடனெல்லாம் அடைச்சிட்டு அவன் கையில் காசு பணங்கள்லாம் சேர்ந்து செல்வ நிலையை அடைகின்றான். அப்போ அவன் சொல்றான், இன்னைக்கு இதெல்லாம் எப்படி வந்துச்சு தெரியுமா? சும்மா இல்லை, ஒரு நேரத்தில் படாத பாடுபட்டேன், சோத்துக்கே வழி இல்லாமல் ரோட்டில் சுத்தினேன், பிச்சை எடுத்தேன், தெரு தெருவாக போனேன், ஒரு நாய் எனக்கு உதவல, சொந்தக்காரன் கை விட்டான், தெரிஞ்சவன் கை விட்டான், நண்பர்கள் என்னை விட்டு ஓடுனாங்க. கடைசியில் நான் ஒரு முடிவெடுத்தேன், போட்டேன் ஜூஸ் கடையை. காலையில் மாலையில் நைட்டு ஜூஸை அடி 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 அடின்னு அடித்தேன். இன்னைக்கு என் கடன்லாம் அடைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் அந்த ஐடியா பண்ணி ஜூஸ் கடையை போடலன்னு சொன்னால் இன்னைக்கு நான் இந்த கடன்லேருந்து மீண்டிருக்க மாட்டேன். எப்படி ஸ்டேட்மெண்ட்டு? இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா? எடுத்தது பிச்சை. 6 மாசத்துக்கு முன்னாடி இறைவனிடத்தில் வந்து சரணடைந்து என் முயற்சிகளெல்லாம் பலனற்று போயிருச்சு, என் சிந்தனைகளெல்லாம் வறண்டு போயிருச்சு, என்னுடைய அறிவு ஆற்றல் எல்லாமே ஒண்ணுமில்லாம போச்சு, நான் தூக்கு மாட்டிக்கொண்டு சாகின்ற நிலைக்கு சென்று விட்டேன், இறைவா உன்னுடைய உதவி என்னை நோக்கி வந்து விடாதா என்றெல்லாம் புலம்பியவன் நேரம் சென்று அப்படியே கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம், கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம், சில மாதங்கள் ஆனதுக்கப்புறம் டோட்டா பெல்ட் அடிச்சு என்ன பேசுறான்? மறந்துடுவான், எல்லாத்தையுமே மறந்துடுவான், அல்லாஹ்வை மறந்துடுவான். தன்னை அங்க என்ன செய்யறான்? இப்ப அவன் தான் கடவுள். இப்ப அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் எனக்கு நானே கடவுள், நான் தானா என் பிரச்சனையை தீர்த்துக்கிட்டேன், நான் எனக்கு பிரச்சனை வந்தது நானே அதை தீர்த்துக்கிட்டேன். அப்ப அங்க எடுத்த பிச்சைலாம் அதை மறந்துட்டேன், நான்ல ஜூஸ் அடித்தேன், யாரு கொண்டாந்து கொடுத்தா? அல்லாவா கொடுத்தான்? நான் பட்டமா நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி நான்ல உழைச்சேன் என்று இறைவனை மறுத்து விடுகின்றான். உன்னை அலட்சியப்படுத்துறான், உன்னை இணை வைக்கிறான், இன்னொன்று தன்னுடைய அறிவால் திறமையால் கிடைத்தது என்று அவன் சொல்லி விடுகின்றான். 3, இது வந்து கிடைச்சா, கிடைக்கலனா என்ன? கொடுத்ததுக்கே இந்த கூத்தா இருக்கு, கொடுத்ததுக்கே இவ்வளவு சேட்டை பண்றானே, கொடுக்கலனா என்னென்ன பண்ணுவான்?
இறைவன் பார்க்குறான், வரான் கொள்றான், சரி இவனுக்கு இதுக்கு பதிலாக வேற கொடுப்போம்னு சொல்லி வேற ஒன்று கொடுத்துருப்பான். இவன் நோய் நீக்கணும்னு சொல்லி இறைவன்கிட்ட வந்து கேட்குறான். இறைவன் என்ன செய்கிறான், இவனுக்கு வந்து நல்ல ஒரு இபாதத்துடைய சிந்தனையை அல்லாஹ் கொடுக்குறான். வணக்க வழிபாடு செய்ப்பா, இப்போதைக்கு நோயோடு இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன செய்யணும், வணங்கிக்கிட்டு இரின்னு சொல்லி தொழுகையுடைய சிந்தனையை மார்க்கத்துடைய சிந்தனையை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கான். இதெல்லாம் அவனுக்கு விளங்க மாட்டேங்குது. இப்போ அவன் என்ன செய்யறானாக்கா, அவன் கொடு பிள்ளைய கொடு, பிள்ளைய கொடு, சொத்தை கொடு, சுகத்தை கொடு, நோயை நீக்கு, அவன் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அவனும் எங்கே போவான் பாவம், அப்படியே அல்லாட்ட கேட்டுக்கிட்டா இருக்கான், போகவே இல்லை. ஆனால் வேற ரூட்டில் வந்தது அவனுக்கு தெரியல. அப்படியே கெஞ்சி கொண்டிருக்கக்கூடிய கதறி கொண்டிருக்கக்கூடிய அவன் ஒரு கட்டத்தில் என்ன முடிவு எடுக்கிறான், அந்த பிரார்த்தனை கேட்குறதே விட்டுருவான். ஒருத்தன் வந்து சொல்லுவான், ஏங்க நீங்கள் அல்லாட்ட கேளுங்க, தஹஜ்ஜத் தொழுது கேளுங்க. இந்த ஆக்ஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தெரியுங்க, நம்ம கேட்காத துவாவா, எல்லாம் கேட்டு பார்த்தாச்சு, உங்களுக்கு வந்தால் தெரியும், நீங்கள் துவா செய்யுங்க அப்போ தெரியும் உங்களுக்கு வருதா வரலையான்னு. சில பேர் என்ன செய்வான், இறை நம்பிக்கையினுடைய விளிம்பிலே எவன் நிற்கின்றானோ மதம் மாறியே போயிடுவாங்க. அவன் தான் இருக்கக்கூடிய அந்த மதத்திலே இருந்து தான் வணங்கி கொண்டிருந்த அந்த கடவுளிடத்தில் கேட்டு கிடைக்கவில்லை என்று சொன்னால் இனிமேட்டு உன்னை வணங்கி எந்த பிரயோஜனமே இல்லை என்று சொல்லி அந்த கடவுளை அவன் நிராகரித்து விட்டு வேற ஒரு கடவுளை நோக்கி சென்று விடுகின்றான். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான், பாரம்பரியம் குடும்பம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாமே இஸ்லாத்தில் இருந்துட்டோம், விட்டுட்டு வர முடியாது. அப்போ அவன் என்ன செய்வான், விடவும் முடியாது, இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணவும் முடியாது, கிடைக்கவும் இல்லை. அப்போ என்ன செய்யறான், நிராசை அடைந்து விடுகின்றான். நொந்து போயிருப்பான் அந்த மார்க்கத்தில். அவன் இஸ்லாத்தில் இருப்பான், மார்க்கத்தில் இருப்பான், முஸ்லீமாக இருப்பான், முஸ்லீமுடைய அடையாளங்கள் இருக்கும். ஆனால் அவனுடைய பேச்சில் என்ன இருக்கும், என்னத்தை கேட்டு என்ன பண்ணி விதி விட்ட வழி நம்ம வாழ்க்கை போறது போட்டுங்க என்று நிராசை அடைந்தவனாக ஆகிவிடுகின்றான். புழுங்கி கொண்ட ஒரு வாழ்க்கையை அவன் வாழக்கூடியவனாக ஆகிவிடுகின்றான். சுருக்கமாக சொல்றதா இருந்தா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அவனுக்கென்று சில தேவைகள் இருக்குல்ல, அந்த தேவையை அவனால் பூர்த்தி செய்ய முடியும் என்று சொன்னால் அவன் வண்டி கிளீனாக போய்கிட்டே இருக்கும். அவன் கடவுளை நோக்கி வரவே மாட்டான். நீங்கள் பெரும்பாலான ஆட்கள் பாருங்கள், கிளீனாக ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கவன் எதுக்கு ஒரு நோய் உடம்பு சரியில்லாமல் க்ளீனாக போகிறவன் எப்படி மெடிக்கலுக்கு போக மாட்டேங்கிறானோ, வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் கடவுள்கிட்ட வரவே மாட்டான். 90% பெரும்பாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா கடவுள்கிட்ட வருவான். கடவுள் கொடுத்தா உன்னை அலட்சியப்படுத்துவான், உன்னை இணை வைப்பான், தன்னுடைய அறிவால் கிடைத்தது என்று சொல்வான். கொடுக்கவில்லை என்று சொன்னால் நிராசை அடைந்து விடுவான். அல்லது புழுங்கி கொண்டு வேறு வழியே இல்லை என்ற நிலையில ஒரு வாழ்க்கையை வாழுவான். திருப்பி நான் என் பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லி அவன் முயற்சி என்ற பேரில் ஓடி போயிடுவான். இதுதான் ஆன்மீகம் என்ற பேரில் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனித சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீகம் என்று விளங்கி இந்த மாதிரியான டைப்ல தான் என்ன செய்கிறாங்க, பயணம் செய்யக்கூடிய முறையை நாம் பார்க்குறோம். இதில் பெரும்பாலான முஸ்லீம்கள் உட்பட இப்படி தான் வந்து இருக்கிறாங்க. அப்போ இது குறித்து இஸ்லாம் வந்து என்ன சொல்லுது, இதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், திருக்குரான் என்ன பேசுகின்றது, அதனால் ஏற்பட்ட விளைவுகளை பார்த்தோமே, இந்த விளைவுகளை பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சிடும் இந்த நடைமுறை சரியில்லை. உதவி செய்வதற்காக மட்டுமே இறைவனிடத்தில் வருவது, மற்ற கேரக்டர் மற்ற தன்மைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய மற்ற மற்ற குணாதிசயங்களை எல்லாம் தூர எறிந்துவிட்டு உதவி செய்வான் அப்படிங்கிற ஒன்றுக்காக மட்டுமே ஒருவன் வருவான் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னங்கிறத பார்த்தோம். மேற்கூறிய அந்த விஷயங்களுக்கு உண்டான ஆதாரங்களை நாம பார்ப்பதாக இருந்தால் அல்லாஹ் திருக்குரானில வந்து நமக்கு தெளிவாக எடுத்து சொல்ற அந்த விளைவுகள் பார்த்தோம். அந்த விளைவுலாம் எதுலேருந்து வருது? குரான் தான் அதை பேசுது. அல்லாஹ் திருக்குரானில சொல்லி காட்டுகின்றான், மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் ஒரு சாய்ந்து படுத்துக்கொண்டோ அல்லது உட்கார்ந்து கொண்டோ அல்லது நின்ற நிலையிலோ அதை நீக்குமாறு நம்மிடம் பிரார்த்திக்கின்றான். மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்களேன், பொசிஷனை மாற்றி மாற்றி டிசைன் டிசைனாக இருந்து என்ன செய்வான்? அப்படியே படுத்துட்டு இருக்கும்போதே கடவுளை நினைப்பான், உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நினைப்பான், ஏன்னா அவ்வளோ பிரச்சனை அழுத்துதுன்னு அர்த்தம். பிரச்சனை அவனை துரத்துது, வேற வழியே இல்லை. அப்போ எல்லா நிலைகளிலும் என்ன செய்யறான்? அல்லாஹ்வை அழைக்கிறான். நின்ற நிலையிலும் அதை நீக்குமாறு நம்மிடம் பிரார்த்திக்கின்றான். ஆனால் நாம் அவனை விட்டும் அவனுடைய துன்பத்தை நீக்கி விடுவோமேயானால் அவன் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்கு அவன் நம்மை அழைக்காதது போலவே அலட்சியமாக சென்று விடுகின்றான். வரம்பு மீறுபவர்களுக்கு அவருடைய செயல்கள் இவ்வாறு அழகாக்கப்பட்டு விட்டன. இவனை வரம்பு மீறியவன் என்று அல்லாஹ் சொல்றான். என்கிட்ட வந்து கேட்ட, நான் தான் கொடுத்தேன், உருகி கேட்ட, பல டிசைன் டிசைனாக இருந்து கேட்ட, சரி நான் கொடுத்துட்டேன், கொடுத்த பிறகு நீ என்ன செஞ்சிட்ட, அலட்சியப்படுத்தி சென்று விட்டாய் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், 10வது அத்தியாயத்துடைய 12வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். இதே மாதிரி பாருங்க, இணை வைப்பான்னு சொன்னோம்ல, அதுக்குண்டான ஆதாரத்தை பார்க்கிறதா இருந்தா, இன்னும் மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் தன் இறைவன்பால் திரும்பி அவனை அழைத்து பிரார்த்திக்கின்றான். பின்னர் இறைவன் தன்னிடமிருந்து ஒரு அருள்கொடையை அவனுக்கு அளித்தானேயானால் முன்னர் அவன் எதற்காக அவனை அழைத்து பிரார்த்தித்துக் கொண்டிருந்தானோ அதை மறந்து விடுகின்றான். ஃபர்ஸ்ட் என்ன செய்வான்? பிரார்த்தனை அல்லாட்ட கேட்டவங்கிறதே மறந்துடுவான், மறந்து விடுகின்றான். அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்தி விடுகின்றான். அல்லாஹ்வுடைய பாதையில் இருந்து வழிகெடுக்கின்றான். நபியே, நீர் கூறுவீராக, உன் குஃபுரை நிராகரிப்பை கொண்டு சிறிது காலம் சுகம் அனுபவி, நிச்சயமாக நீ நரகவாதிகளில் நின்றும் உள்ளவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இது 39வது அத்தியாயத்துடைய 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். கேட்டு கொடுக்கும் பொழுது உன்னை அலட்சியப்படுத்திட்டு, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நீ இணைகளை ஏற்படுத்திட்ட. அது எப்படி இணைகளை ஏற்படுத்தினாங்கிற விளக்கத்தை முன்னாடி பார்த்துட்டோம். மூணாவது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அதே அந்த வசனங்கள் எல்லாம் ஒரே டைப்பாக வருது பாருங்க. மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் நம்மை பிரார்த்தித்து அழைக்கின்றான். பிறகு நம்மிடமிருந்து அவனுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தோமே ஆனால் அவன் இது எனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் என் அறிவின் காரணமாகத்தான் என்று கூறுகின்றான். அப்படி அல்ல, இது ஒரு சோதனையே. ஆனால் அவர்கள் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள். அவனுக்கு எப்படி தெரியும்? ஜூஸ் அடித்து தான் அந்த கடன் தீர்ந்துச்சுன்னு அவனுக்கு தெரியும். டாக்டர் வந்து தான் அந்த பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு அவன் அப்படிதான் புரியுவான். அவன் அல்லாஹ் சொன்ன அந்த சோதனை அது டாக்டரால தீரல, நீ ஜூஸ் கடை போட்டதுனால தீரல, அது அவனால தீரல, இவனால தீரல, என்னால தான் தீர்ந்துச்சுப்பா, நான் தான் அதை கொடுத்தேன், நீ என்ன சொல்ற, என் அறிவின் காரணத்தினால கிடைத்தது என்று சொல்லுகின்றா என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இங்கே பேசுகிறான். இது 39வது அத்தியாயத்துடைய 49வது வசனத்தில் அல்லாஹ் இதை பற்றி விளக்கி சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கணும். அப்போ என்ன செய்கிறான் இவன்? இறைவன்கிட்ட வரான், தேவைக்காக வரான், கொடுத்தா சந்தோஷம் அடைகிறான், கொடுக்கலன்னா கவலைப்படுறான். கொடுத்துட்டேன்னு சொன்னாக்கா அவன் என்ன செய்கிறான்? அலட்சியப்படுத்துறான், இணை வைக்கிறான், தன்னுடைய அறிவால் கிடைத்ததுன்னு சொல்றான். கொடுக்கவில்லை என்று சொன்னால் வந்த வழியே ரிட்டர்ன் ஆகி போய் விடுகின்றான், நிராசை அடைந்து விடுகின்றான், துக்கப்பட்டு விடுகின்றான். இந்த டைப்பில் தான் ஆன்மீகத்துக்குள்ள ஒரு மனிதன் வருகின்றான், இறை நம்பிக்கைக்குள்ள வருகின்றான் என்று சொன்னால் இந்த நம்பிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்குவானா? இந்த அடிப்படையில் இறைவனை நோக்கி வருவதை இறைவன் விரும்புவானா? ஏற்றுக்கவே மாட்டான். இந்த மாதிரியான நம்பிக்கையில் வந்தோம் என்று சொன்னால் கொடுத்தாலும் கொடுக்காட்டிலும் நான் தான் ரப்பு. இறைவன் என்பவன் தன் நாடியதை செய்து முடிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இது மாதிரி இறைவனுடைய பல தன்மைகள் இருக்கு. அதை முழுசா விளங்கி இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யணுமே, வேற அல்லாஹ் விட்டுட்டு வேற எங்க போக போறோம்? இப்போ நான் பிரார்த்தனை செய்யக்கூடாதுன்ற பயானில் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். ஆனால் அல்லாஹ்வுடைய மற்ற தன்மைகளும் சேர்த்து விளங்கி கேட்டோம் என்று சொன்னால்தான் அந்த பிரார்த்தனையில நாம் உறுதியாக இருப்போம் அப்படிங்கிறத நாம் வந்து விளங்கி கொண்டோம். அப்போ இந்த அடிப்படையில் நாம் அல்லாஹுவை நம்புவதாக இருந்தால் வேற என்னென்ன மாதிரியான நம்பிக்கைகள் நம்மிடத்தில் இன்னும் உறுதியாக வேண்டும் என்பதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் இரண்டாம் நாள் உரையில் வந்து பார்க்க இருக்கின்றோம். எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரத்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.